அப்ப இலங்கையில எங்களை எங்க மக்கள் என்ன நினைக்கிறான்னா, எனக்கு அதிபராகணுங்கிற ஆசை, அது விடு, அது இல்லை, இயலுது இயலல. ஆனால் ஒரே கருத்துருவாக்கத்துல ஒற்றுமை தமிழ் மக்கள் நிக்கிறோம்னு காட்ட தேவை இருக்கு. அதுக்கு ஒரு ஆளை நிறுத்தி நாங்க வாக்கு செலுத்த வேண்டியது. அதுதான் அந்த பொது வேட்பாளர். சந்திரசேகர ராவ் இரண்டு முறை நாட்டாண்டவரும் இரண்டு முறை நாட்டாண்ட மாயாவதி அம்மையாரும் என்ன இடத்துல இருக்கிறாங்களோ அதே இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கு. இந்தியாவில மது வாடையே இல்லாத மாநாடு நடந்ததுன்னா நாம் தமிழர் கட்சி மாநாடுன்னு எழுதுனது உங்களுக்கு அனுப்பட்டா? அனுப்பட்டா? அத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர் கூடின இடத்துல ஒரு கடையில குடிச்சிட்டு தகராறு பண்ணா, ஒரு இடத்துல சாப்பிட்டு காசு கொடுக்காம போனா அப்படின்னு செய்தி நீங்க படிச்சது உண்டா? ஒழுங்கா வருவார்கள், ஒழுங்கா செல்வார்கள். குஜராத் ஐம்பத்தி ஆயிரம் கோடிக்கு பால் விக்குது, நீ ஐம்பத்தி ஆயிரம் கோடிக்கு சாராயம் விற்கிற. குஜராத் விக்குதா இல்லையா? அப்படி நீங்க எங்களுக்கு என்ன தேவைன்னு நீங்க செய்யணும். இப்ப என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு கடவுள் என்கிட்ட கேட்டா, இது கூட தெரியாத நீ என்ன கடவுள்னு நான் கேட்க மாட்டேனா? கேட்பனா கேட்க மாட்டேனா? ஆனா எம்ஜிஆர் அதை தொடங்கி செஞ்சிருப்பாரு. அதை அன்றைக்கு இருந்த ஐயா கருணாநிதி எல்லாம் விரும்பல, அதை எதிர்த்து பேசி அதை முடக்கி போட்டாங்க. சாப்பிட்டவங்களாம் உயிரோட இருக்காங்கல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை சரி, இனிமே அப்படி தயாரிக்கீங்கன்னு சொல்லிட்டு அதை அது யாருக்கு ஒப்பந்தம் கொடுத்தோமோ அதை நீக்கிட்டு வேற வேலையை பார்த்துக்கோங்க. இதுவே ஒரு தேசத்தின் மிகப்பெரிய பிரச்சனை, ஒரு நாட்டின் பிரச்சனையை கொண்டு போறது. நீங்க சாராயம் வித்த காசுல எனக்கு நல்லது செய்யறதுன்னு எங்க அப்பனை குடிக்க வச்சுட்டு எங்க ஆத்தாவுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது மாதிரி ஒரு கொடுமை உலகத்துல உண்டா? ஜனநாயகத்தின் பாதுகாப்பா சாராய கடை வச்சிருக்கிறது. கூடி கொள்ளையடிச்சா சரியாயிருதா? காசு வாங்காமல் ஒரு காரியம் நடக்குமா? இது ஜனநாயக பாதுகாப்பா? இல்லாட்ட தயாரிச்ச நிறுவனம் எது? அவங்ககிட்ட தான் கேட்கணும். இது ஒரு நாட்டில் ஒரு பெரிய இது இல்லை. சாப்பிட்டவங்களாம் உயிரோட இருக்காங்கல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை சரி, இனிமே அப்படி தயாரிக்கீங்கன்னு சொல்லிட்டு அது அது யாருக்கு ஒப்பந்தம் கொடுத்தோமோ அதை நீக்கிட்டு வேற வேலையை பார்த்துக்கணும். இதுவே ஒரு தேசத்தின் மிகப்பெரிய பிரச்சனை, ஒரு நாட்டின் பிரச்சனையை கொண்டு போறது. எப்படி கோயில் லட்டு பூந்தி சிலேபியை விட்டே வெளியில் வர மாட்டீங்களே நீங்க. எங்க பசி, எங்க மக்கள், நாட்டு மக்களின் பிரச்சனை ஒரு கோடி இருக்கு. உங்களால உருவாக்கப்பட்டது, ஆட்சியில் இருக்கிறவங்களாலே உருவாக்கப்பட்ட பிரச்சனை ஏகப்பட்டது இருக்கு. அதை பத்தி பேசவே இல்லையே நீங்க. இப்ப ஒரு பிரச்சனையில லட்டா பிடிச்சிட்டு கிளம்பிட்டீங்க. சரி, அதுல அவங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சிருக்க கூடாது அப்படின்னா அது தவறு. அந்த தவறு யார் அதை செஞ்சாங்களோ அவங்க அவங்ககிட்ட தான் விசாரிக்கணும். ஒரு ஒப்பந்தம் கொடுத்துருப்பாங்க ஒரு நிறுவனத்துக்கு, அப்படித்தானே அது. அப்போ எங்க ஏன் இந்த மாதிரி வேலையை செஞ்சீங்கன்னா அவங்கள தான் கேட்கணும். அதை விட்டு நாட்டின் பொது பிரச்சனை மாதிரி இதை கொண்டுகிட்டு போறது.
சார், மக்கள் தொகை கணக்கெடுப்புல வந்து நடத்திட்டு சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி மாநில செயலாளர் அஸ்வகுமார் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பேட்டி கொடுத்திருக்காரு.
மாநில
செயலாளர் அஸ்வ அஸ்வகுமார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேட்டி கொடுத்திருக்காப்புல. அது சம்பந்தமா உங்களோட BJP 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 பாஜக.
இந்த மாநில எந்த தமிழ்நாட்டு
அஸ்வத்தாமன் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்திருக்காப்புல வந்து, அதாவது சாதிவாரி, அதாவது இல்ல சார், அதோட உங்களை பத்தி உங்களுடைய கருத்து கணிப்பு என்னன்னு
யாருக்கு சொல்றாரு அதை? அது யாருக்கு சொல்றாரு? இல்ல இல்ல யாருக்கு சொல்றாருன்னு இருக்குல்ல, யாருக்கு சொல்றாரு?
அது அவர் என்ன சொல்றாரு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லி எல்லாரும் வந்து இது பண்றாங்க. முதல்ல வந்து நாங்க வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கு சொல்லி நாங்க வந்து கோரிக்கை வைக்கிறோம். அதுக்கு யாரும் குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எம்பிஆர் குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாரு.
மாநில அரசு ஒத்துழைப்பு கொடுக்கல.
மாநில வந்து அதாவது ம- மத்திய அரசு கோரிக்கை வைக்குது
இப்ப இப்ப இது இது மாதிரி ஒரு கே ஏதாவது ஒரு ஒரு இது இருக்குதா?
சார்.
யாரு யாரும் ஆட்சியில் இருக்கிறது யாரு? அதுக்கு எதுக்கு நான் குரல் கொடுக்கணும், நீங்க குரல் கொடுக்கணும்? நீங்க தாங்க எடுக்கணும். மக்கள் தொகை எண்ணும் போதே நீ யாருன்னு கேட்டு எழுத வேண்டியதானே. அதுக்கு தனியாக வேற எடுப்பில்ல? ஒரு தடவை என் வீட்டுக்கு வந்துட்டி இல்ல, என் வீட்டுல எத்தனை பேருன்னு என்ட்ரி இல்லை, அப்ப நான் யாருன்னு எழுதிட்டு போயிட வேண்டியதானே சேர்த்து. இதெல்லாம் வேலை செய்யறவன் செய்வான். நீங்க பிரதமர் பேசுறாரு பாருங்க, பிளாஸ்டிக் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குவோம்னு. யார் உருவாக்கணும்? நானா நீங்களா? பிளாஸ்டிக் இல்லாத ஒரு நாடை உருவாக்கும்னு சொல்ல வேண்டியது நாம, உருவாக்க வேண்டியது அவர், எடுக்க வேண்டியது அவங்க. கோரிக்கையே வைக்கலன்னு எத்தனை ஆண்டுகளா கோரிக்கை இருக்கு. சாதி வாரி கணக்கெடுக்க எடுக்கிறது இதுக்கு நேர் எதிரான ஒரு கட்சி, ஒரு சித்தாந்தத்தை கொண்ட கட்சி உங்க கட்சி. இப்ப நீங்க எங்களை கேட்குறீங்க, நாங்க ஏதோ தவறு பண்ண மாதிரி. இருக்கிற அந்த கொஞ்ச நஞ்ச இடஒதுக்கீடும் ஒரே ஒரு மகன் ஆனமுத்துன்னு ஒரு மகன் போராடி பெற்றுக் கொடுத்தது. இப்ப நமக்கு இருக்கிற அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு. நீங்க என்ன பண்ணீங்க? அதிகாரத்தில் இருந்தார் அவரு, சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் அவரு. மக்களின் மீது இருந்த பேரன்பின் காரணமா, தமிழ் சமூகத்தின் மீது இருந்த அன்பின் காரணமா ஓடி போய் வட இந்தியால பல மாதங்கள் ஒற்றை மகனா இருந்து ஒவ்வொரு தலைவனா சந்திச்சு அழுத்தம் கொடுத்து உருவாக்குனதான் மண்டல் கமிஷன். மண்டல் ஒருத்தர் மேல போட்ட அவர் தலைமையில் உருவாக்கப்பட்ட குழு. அதுக்கும் பல ஆண்டுகள் கழிச்சு ஒரு மகன் வந்தான், வி பி சிங். அவர் நிறைவேற்றி கொடுத்தார் அந்த கோரிக்கையை. செய்ய வேண்டிய மகராசா நீங்க இப்படி பேசுனா இப்படி? நீங்க உங்க தலைவர்கிட்ட சொல்லி எடுங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பும் குடிவாரி கணக்கெடுப்பும் ஒரே நேரத்துல எடுங்க. குடிகளின் எண்ணிக்கைக்கேற்ப கொடுங்க. நீங்க பொருளாதார அடிப்படையில எந்த அடிப்படையில பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடை கொண்டு வந்தீங்க? அதுக்கு இவர் பதில் வச்சிருக்காரா? இந்த மாநில செயலாளர் ஐயா பதில் வச்சிருக்காரா? சாதி வாரி கணக்கெடுப்பு ஏன் எடுக்க சொல்றோம் தம்பி? ஒரு ரொம்ப அடிப்படை அடிப்படை கோட்பானதான் தம்பி. ஒரு குடும்ப அட்டைக்கு பத்து கிலோ அரிசி, ஒரு ரேஷன் கார்டுக்கு பத்து கிலோ அரிசி. ஒரு குடிசையில ஒரு ஏழை அப்பத்தா இருக்கா, வயசானவ, அவளுக்கு எழுபத்தஞ்சு வயசுன்னு வச்சுக்கோங்க, எண்பது வயசு, ஒரு அட்டை அவளுக்கு பத்து கிலோ அரிசி. ஒரே மனுஷி தான். பக்கத்து வீட்டுல பத்து பேர் இருக்காங்க, பசங்க பொண்ணுங்க எல்லாம் இருக்காங்க, பெரிய குடும்பம். அவங்களும் ஒரு குடும்ப அட்டை வச்சிருக்காங்க, பத்து கிலோ அரிசி. ஒரு அட்டைக்கு பத்து கிலோ. சரியான பகிர்வுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல இல்ல. இதே தான். அஞ்சு பேர் இருக்க வீட்டுக்கு நீங்க ஐம்பது பேர் சாப்பாடு அனுப்புறீங்க, ஐம்பது பேர் இருக்கிற வீட்டுக்கு அஞ்சு பேர் சாப்பாடு அனுப்புறீங்க.
இது சமூக நீதி இல்லை, அநீதிங்கிறோம். இப்ப எங்க ஐயா பத்து புள்ளி அஞ்சு நீங்க கொடுத்துருக்கீங்க, அவர் கேட்டது இருபது, நீங்க பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துருக்கீங்க. படையாச்சி எவ்வளவுன்னு எண்ணிட்டீங்கன்னா அது எட்டு தான் வருதுன்னு கொடுத்தீங்கன்னா எங்க ஐயா எதிர்க்க போறாரா என்ன? நீ எடுத்து கொடுக்குற, எண்ணி கொடுக்க மாட்ற. நீ அள்ளி கொடுக்குற, அளந்து கொடுக்க மாட்ற. சரி, அருந்ததியருக்கு மூணு விழுக்காடு கொடுத்தீங்க, மூணு விழுக்காடு எண்ணீங்களா? எண்ணுனீங்களா? சரி, அவங்களுக்கு மூணு விழுக்காடு நான் அப்படியே கொடுத்துட்டீங்க. நாங்க கள்ளர் மறவர் அகமுடையர்னு இருக்கோம் எம்பிசியில். எங்களுக்கு தனித்தனியா கள்ளருக்கு எவ்வளவு, அகமுடையருக்கு எவ்வளவு, மறவருக்கு எவ்வளவுன்னு எடுத்து கொடுத்தீங்களா? என்ன உங்க கணக்கு? எல்லாம் ஓட்ட குறி வச்சே நகர்ந்து போனீங்கன்னா நாட்டை காப்பாத்துறது யாரு? குடிவாரி கணக்கெடுப்புங்கிற கோரிக்கை இன்னைக்கு நேத்தல்ல, அப்ப இருந்திருக்கு. சட்டநாதன் அறிக்கையில இருந்திருக்குது. பல அறிக்கையில கொடுத்து பல முன்னோர்கள் போராடிருக்காங்க. காதிலே வாங்குறது இல்லை ஆட்சியாளர்கள். இன்னைக்கு திடீர்னு இதை கோரிக்கை வைக்க மாட்டேங்கிறாங்கன்னு வச்சா எடுத்துருவீங்களா? சொல்லுங்க, நாளைக்கு வைக்க சொல்லிடுவோம். இதெல்லாம் என்ன தம்பி, இதெல்லாம் சொல்றது வேலையை? ஒரு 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 நாட்டை ஆளுகிற தலைவனுக்கு தெரியாதா இது இது இதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு? நீங்க கேட்டா தர்றேன் அப்படின்னு. அதுக்கு தலைவன் தேவையில்லை. குடிதளி கோலோச்சு மாநில மன்னன் அடிதளி நிற்கும் உலகு. இதான் எங்க வேதம் சொல்லுது. ஒரு தாய் குழந்தையின் தேவை அறிந்து குறிப்பறிந்து சேவை செய்வாள். இந்த நேரம் என் குழந்தைக்கு பசிக்கும் என்று பால் ஊட்டுவாள். இந்த நேரம் உறக்கம் வரும் என்று தொட்டிலில் இட்டு தாளாட்டுவாள். இப்படி குறிப்பறிந்து சேவை செய்வது போல, ஒரு தாய் சேவை செய்வது போல, ஒரு நாட்டை ஆளுகிற அமைச்சு மன்னன் தன் குடிகளின் தேவை அறிந்து சேவை செய்வானை. ஆனால் அவனை இந்த உலகம் போற்றி தொழுங்குது. அப்படி நீங்க எங்களுக்கு என்ன தேவைன்னு நீங்க செய்யணும். இப்ப என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு கடவுள் என்கிட்ட கேட்டா, இது கூட தெரியாத நீ என்ன கடவுள்னு நான் கேட்க மாட்டேனா? கேட்பனா கேட்க மாட்டேனா? சீமானுக்கு என்ன வேணும்னு என்னை படைச்ச கடவுளுக்கே தெரியலன்னா, அது மாதிரி நாட்டை ஆள்ற தலைவருக்கே தெரியல, நாட்டின் பிரதமருக்கே தெரியல. நாங்க கோரிக்கை வச்சா செய்வோம்னா எப்படி? அது ஏற்புடைய கருத்தல்ல.
ஒரே நாடு ஒரே தேர்தல் சார். ஒரே நாடு ஒரே தேர்தல். மத்திய அரசு இப்ப
அதெல்லாம் நடக்க போறது இல்லை. அது சும்மா ஏதோ அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு வந்து நீங்க சாலையில பயணிச்சுட்டு போகும்போது, ஐயா உங்ககிட்ட சொல்றேன், சாலையில பயணிச்சுட்டு போகும்போது டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் ஒண்ணு போட்டிருப்பான், ஒரு பலகை வச்சிருப்பான் பாத்தீங்களா? அது மாதிரி பிரச்சனைகளை திருப்பி விடுறதுக்கு இது இப்ப ஒரு பிரச்சனை. இப்ப லட்டு பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு, மொத்த நாட்டுக்கு அந்த ஒரு பிரச்சனை. ஒரு தேர்தல் சாத்தியமா? ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடாது. பல கேள்விகள் இருப்போம், பதில் இருக்கா? இப்ப ஒரு கேள்வி, ஐயா மோடி ஐயாவே ஆட்சிய சந்திரபாபு நாயுடு ஐயாவும் நிதிஷ்குமார் ஐயாவும் தாங்கிட்டு இருக்காங்க, ஆதரவு இல்லைன்னு விலக்கிட்டாங்க. மொத்த இந்தியாவுக்கும் தேர்தலா? மாநிலங்களை எல்லாம் கலைச்சிட்டு எல்லா மாநிலத்துக்கும் தேர்தலா? ஒரே தேர்தல்னா உள்ளாட்சிக்கு நீங்க வைக்கிறீங்களா தேர்தல், அதுவும் அப்படித்தானா?
அது ஒரு மூணு மாசம் கழிச்சு வைக்கிறதா சொல்லியிருக்காங்க.
அது ஏன் மூணு மாசம் கழிக்குது? உங்களால முடியுதா? நீங்க மேற்கு வங்கத்துல எத்தனை தொகுதி?
நாற்பத்தி ரெண்டு தானே? நாற்பது. எதுக்கு ஏழு கட்டமா நடத்துனீங்க? பீகார்ல நாற்பத்தி ரெண்டு, எதுக்கு ஏழு கட்டம்? அசாம்ல பதினாலு, எதுக்கு மூணு? ஐயா நீங்க என்னங்க எப்படி சொல்றீங்க? சொல்றாங்க சொல்றாங்க. அப்ப எங்க மாநிலம் பாதுகாப்பா இருக்கா? பாதுகாப்பு ஒரு மாநிலத்துல பாதுகாப்பு கொடுக்க முடியாத அளவுக்கு நீங்க பத்தாண்டு ஆண்டுட்டு நாட்டையே பாதுகாக்கணும்னு பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்க சொல் நீங்க சொல்லுங்க. அப்ப உங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியல. அதுக்கு இவ்வளவு பெரிய ராணுவம், இவ்வளவு பெரிய உளவு கட்டமைப்பு, நீங்க அப்ப தோல்வியை ஒத்துக்குங்க, எங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லுங்க. அப்ப இது ஒரு பேச்சா? நீங்க உங்க வசதிக்கு ஒவ்வொரு தெருவுக்கு ஒரு தேர்தல் வச்சுக்கிறீங்க, எங்களுக்கு ஒரே கட்டமா வைக்கிறீங்க. ஏன்? எங்களை போல பிள்ளைகள் எப்படி பாருங்க, முத நாள் சின்னம் கொடுக்குற, இருபது நாள் தான் நாற்பது தொகுதிக்கு வேலை செய்ய நேரம் கொடுக்குற, அதுல நாங்க இருபது தொகுதிக்கு ஓடி ஓடி போய் வேலை செய்யணும். நீ கோடிக்கணக்கா கொட்டி வச்சிருக்க, ஐம்பது கோடி அறுபது கோடி முதலீடு செய்யற, நாங்க அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவுன்னு இருக்கே படாத பாடுபடுறோம். அப்ப இது ஜனநாயகம், சம வாய்ப்பு அதெல்லாம் பேசுறீங்களே, எங்க இருக்கு? சம உரிமை எல்லாம் பேசுறீங்களே, எங்க இருக்கு? ஏதாவது ஒரு பதில் சொல்லக்கூடாது. எங்க பாதுகாப்பு கருதினா அது இப்ப தென் மாநிலங்கள்லாம் ஒரே கட்டமா நடக்கும்போது பாதுகாப்பா இருக்கு. அப்ப தென் மாநிலங்கள் ஒத்துக்கிறீங்க. இப்ப
நாம் தமிழர் கட்சி வந்து ஆட்சி அமைச்சுனாக்க பூரண மதுவிலக்கு வந்து கொண்டு வருவீங்களா சார்?
பூரணம்ங்கிற ஏன் அந்த தமிழ்ல சொல்லு இல்லையா, முழுமையான பூரணம், இது இது பௌர்ணமி, ஏன் முழு நிலவுன்னு சொல்ல முடியாதா?
முழுமையான மதுவிலக்கு.
என்ன நீங்க? அதாவது எங்களுடைய மது கொள்கை வந்து இப்ப உயர்தரக விடுதி இருக்கு பாருங்க, ஐந்து நட்சத்திர விடுதிகள், இந்த சுற்றுலா பயணிகள் அதிகம் வர ரெசார்ட்டுகள்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல இந்த சீமை மதுவை நாங்கள் அனுமதிக்கிறோம். இந்த தெருவுக்கு தெரு வச்சிருக்கிற அந்த மதுக்கடைகள், குறிப்பா டாஸ்மார்க், அதை மூடிடுறோம். ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் ஒரு மது இருக்கு. இப்போ ரஷ்யானா ஓட்டா இருக்கு, அங்கன்னா ஜின் ஜின் இருக்கு, இங்கன்னா ஒயின் இருக்கு, அங்கன்னா ரம் இருக்கு, இப்படி பல நாடுகளுக்கு ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு மது இருக்கு. இப்ப எங்கள் தேசிய இனத்துக்குன்று எங்களுக்கு நாங்கள் ஒரு மூத்த இனம், எங்களுக்கு ஒன்று மது இருக்கு. எங்க பாரம்பரிய உணவின் ஒரு பகுதின்னு தான் இந்திய அரசியமைப்பே சொல்லுது. அந்த கல்லுங்கிற சொல்லு எங்க மூதாதை கல் உண்ணாமைனே பாடிட்டு இருந்தில்ல. பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறுன்னு வைக்கலாம். இவ்வளோண்டு அருகம்புல்லு சாறு, கோதுமை புல்லு சாறுலாம் உடம்புக்கு நல்லதுங்கிறீங்க. அது எவ்வளவு பெரிய மூலிகை பாருங்க. தாயின் மார்புல பால் போல பனம்பால் தென்னம்பால், மார்புல இருந்து பால் வருது. கல்லு கடை பனம்பால் தென்னம்பால திறந்துடுறேன், இதை மூடிடுறேன், அவ்வளவுதானே. இதான் எங்க மது கொள்கை. திறக்கிறோம். கல்லு குடிச்ச செத்தவனும் அல்ல, சொத்தம் விட்ட வித்தவனும் இல்லை. வரலாறு வா பார்த்துப்போம். உணவின் ஒரு பகுதின்னு ஏன் சொல்றான்னா, ஒரு மனிதன் போதும்னு சொல்றது சாப்பாடை மட்டும்தான் சொல்லுவான். அதுக்கப்புறம் கல்லு அதிகபட்சம் பெரிய முடா குடிகாரன் நம்ம ஊர்ல முடா குடிகாரனா இருந்தாலும் நாலு லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது, போதும்ன்றான். ஆனா சீமச்சரக்கு அப்படி கிடையாது. அவன் நினைவிழந்து மயங்கி தெருவுல விழுகிற வரை குடிச்சிட்டு கிடப்பான்.
அது மாதிரி இது கிடையாது. பனை வாழும், வேளாண்குடி மக்கள் வாழ்வார்கள். இது வந்து இந்த அதனால இப்ப நீங்க இருநூறு ஆண்டு கால பனையை இருநூறு ரூபாய்க்கு விற்கிறானே, நீங்க கல்குவாரி இதுக்கு செங்கல் சூளைக்கு காவாய்க்கு கால்வாய்க்கு வெட்டிட்டு போறதை நீங்க பாக்குறீங்க. அப்ப அது அதான் சரியான கொள்கை. நீங்க எங்க ஐயா நல்லசாமி கல்லு நல்லசாமி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஐயா அரசியல் சாசனமே மதுவின் உணவின் ஒரு பகுதின்னு தான் சொல்லுது. கல்லு மதுன்னு நீ நிரூபிச்சிரு, நான் பல கோடி தர்றேன்றது. சங்க இலக்கியத்திலே உங்களுக்கு அவையும் அதிகமானோம்னா கல் ஒன்று பேசிக்கொண்டிருந்தார்கள்னா இருக்குது. கவிப்ப முத்தமிழ் பேரறிஞர் ஐயா வைரமுத்து அவர்கள் எழுதிய இதெல்லாம் இருக்குது. அதனால நாங்க கள்ளுக்கடையை அனுமதிக்கிறோம். பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறுன்னு அதை அனுமதிக்கிறோம். இந்த சீமைச்சரக்கை தடை செய்யறோம். இந்த வெளிநாட்டு பயணிகள்லாம் வர்றாங்க இல்லையா, சுற்றுலா தலங்கள், அங்கே இந்த சீமைச்சரக்கை இப்போ பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலுங்கிறாங்கல்ல, அங்கெல்லாம் அனுமதிக்கிறோம். சொல்றோம்ல, எழுதுறாங்கல்ல பத்திரிகையில, மது வாடையே இல்லாத மாநாடு நடந்ததுன்னா நாம் தமிழர் கட்சி மாநாடுன்னு எழுதுனது உங்களுக்கு அனுப்பட்டா? அனுப்பட்டா? அத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர் கூடின இடத்துல ஒரு கடையில குடிச்சிட்டு தகராறு பண்ணா, ஒரு இடத்துல சாப்பிட்டு காசு கொடுக்காம போனா அப்படின்னு செய்தி நீங்க படிச்சது உண்டா? ஒழுங்கா வருவார்கள், ஒழுங்கா செல்வார்கள். நீங்க பாருங்க, எத்தனையோ செய்திகள் இத்தனை ஆண்டுகளை, பதிமூணு ஆண்டு ஆயிடுச்சு நாங்க கட்சி தொடங்கி, எட்டு ஆண்டுகளா தேர்தல் களத்துல நிக்கிறோம். எந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு செய்தி பதிவாயிருக்குன்னு பாருங்க.
உங்க கட்சியை சொல்ல மற்ற கட்சியும்
மற்ற கட்சியில நீங்க மற்ற கட்சியிட்ட தான் பார்க்கணும். நாங்க கட்சி சார்பு இல்ல, நாட்டு மக்களுக்கே சொல்றோம். அது விஷம் என்று தெரிந்து நாம அருந்துறோம், அதை நிறுத்திடணும், அதை நிறுத்திடணும். நீங்க அதை திறந்து வச்சுக்கிட்டு நாட்டு மக்கள் நலன், இளைஞர் நலன், அது மேம்பாடு, விளையாட்டுத்துறை, இதெல்லாம் சொல்ற செய்யறது வந்து அதெல்லாம் வச்சிருக்கிறது ரொம்ப பெரிய வேடிக்கை, ரொம்ப பெரிய கொடுமை. இதெல்லாம் நீங்க சாராயம் வித்த காசுல எனக்கு நல்லது செய்யறதுன்னு எங்க அப்பனை குடிக்க வச்சுட்டு எங்க ஆத்தாவுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது மாதிரி ஒரு கொடுமை உலகத்துல உண்டா? சொல்லுங்க, சொல்லுங்க. ஒரு நாளைக்கு எங்க அப்பா குடிக்கிறாருன்னு வச்சுக்கிறீங்களேன், இருநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபா செலவழிப்பாரு. எங்க அம்மாவுக்கு முப்பது ரூபா கொடுக்குறீங்க, மாசம் ஆயிரம்னா. இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவரில் பேட்டி கொடுத்தது பாருங்களேன், ஐநூறு ரூபா கூலிங்க எங்களுக்கு. டாஸ்மார்க்கில் போய் குடிச்சா முந்நூறு ரூபா போயிருதுங்க, இல்ல முன்னூத்தம்பது ரூபா போயிருதுங்க, நூத்தம்பது ரூபாயோட வீட்டுக்கு போறோங்க. சாராய பொட்டலம் அறுபது ரூபாங்க, ரெண்டு பொட்டலம் குடிச்சா நூத்தி அறுபது ரூபாங்க, மீதியை வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறோங்க. அதனால நாங்க இதை குடிச்சோம்ங்கன்ற அது பேட்டியில இருக்குது, அந்த நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப அது அதுதான் அது யதார்த்தம். அது அதை போய் பேசி என்ன இருக்கு?
சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய மின்னணு சாராயம்.
இப்ப நாங்க சொல்றோம், இப்ப நாங்க சொல்றோம், நான் சொல்றேன், இப்ப எங்க அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, அல்லது ஐயா அன்புமணி, நாங்க எல்லாரும் சொல்றோம். அரசு சொல்லுதா?
நாட்டை ஆள்கிற அதிகாரம் சொல்லுதா? குடிக்கிற டாஸ்மார்க் வியாபாரம் குறைஞ்சிருச்சுன்ட்டு அந்த விற்பனை மேலாளர்கள் விற்பனை விற்பனையாளர்களை இடைக்கால பணி நீக்கம் செஞ்சீங்களா செய்யல? குடிக்க ஏண்டா வியாபாரம் நீ அதிகமா பண்ணல, குடிக்க வர்றவன் எண்ணிக்கை ஏன் குறைஞ்சதுன்னு அவரை அவர்களை இடைக்கால பணி நீக்கம் செஞ்சீங்களா செய்யல? இது ஒரு பெரிய குற்றமா என்ன? அவ குடிக்க வரலங்க, குடிக்க வந்தா தானங்க ஊத்தி கொடுப்பாங்க. சேலத்துல மாவட்ட ஆட்சியர் உட்கார்ந்து விற்பனையாளர்களை எல்லாம் கூப்பிட்டு அந்த மேலாளர்களெல்லாம் கூப்பிட்டு ஏன் இந்த ரெண்டு மாசத்துல வியாபாரம் குறைஞ்சிருக்குன்னு விவாதம் நடந்ததா இல்லையா? வலையொலியில உங்களுக்கு என்ன கொடுங்க நான் அனுப்புறேன். ஏன் அரசு பள்ளி கல்லூரிக்கு வர்ற மாணவர் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு? ஏன் இந்த தனியாருக்கு நம்ம இவ்வளவு பெரிய அரசு நம்மளுடைய விழுக்காடு தேர்ச்சி விழுக்காடு குறையுது? அப்படியெல்லாம் விவாதிச்சா ஒரு ஆரோக்கியமான நாடா போகுதுன்னு அர்த்தம். எப்படி குடி எப்படி வியாபாரம் சரக்கு விற்கிறது குறைஞ்சிருச்சுன்னா எப்படி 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 எடுத்துக்கிறீங்க? எங்களை சொல்ல சொல்றீங்க? சொல்லு.
சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய மின்னணு சாதனங்கள் இப்போ வந்து வெடிபொருளாக வந்து வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ லெபனான்ல வந்து இஸ்ரேல் வந்து வெடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம இந்தியாவில் வந்து அதிகமான சீன பொருள் செல்போன் தான் பயன்பாட்டில் இருக்கு. இது இதனால பெரிய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கா? இதுக்கு என்ன ரெமெடி?
இருக்குல்ல மிகப்பெரிய பாதிப்பு பொருளாதார பாதிப்பு உங்களுக்கு தெரியும். பொருளாதார உங்களுக்கு உங்களுக்கு தெரியல, பொருளாதார அடிமை வந்து எந்த காலத்திலும் விடுதலை அடைய முடியாது. ஒரு நாடு பொருளாதார விடுதலை அடையலைன்னா அடிமை தான். ஐபோன் அமெரிக்கா, சாம்சங்கு சீனா. அப்ப எல்லாரு கையிலையும் ஒரு கையில அமெரிக்கா இருக்கு, இன்னொரு கையில சீனா இருக்கு, ரெண்டு கையில தான் இந்தியா நடந்துட்டு இருக்கான். அப்ப இந்தியாவின் பொருளாதாரம் எங்க இருக்குன்னு நீங்க பாத்துக்க வேண்டியதான். உங்க வீட்டு திரைச்சேலை, சிகரெட்டு போய்ச்சிட்டு தட்டுற சாம்பலை தட்டுற ஆஸ்ட்ரே, சன்னல் திரைச்சேலை, மேசை, நாற்காலி எல்லாம் சீன பொருள்கள் வந்து இறங்கிட்டுது. ஒரு பொருளாதார படையெடுப்பை அவன் செஞ்சிட்டான். இதுல வந்து பாதிப்பு இல்லைன்னா எப்படி சொல்ல முடியும்? பாதிப்பு இருக்கத்தான் செய்யும்.
சார், தமிழகத்துல வந்து மகளிர் சார் தமிழகத்துல மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்ததை வந்து bjp வந்து குறை சொல்லுச்சு.
vijay மாநாட்டுக்கு வந்து அனுமதி
இதே ஹரியானாவில் congress ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க தேர்தல் வாக்குறுதியில. அதை விட நூறு ரூபாய் சேர்த்து கொடுக்குறேன்னு சொல்லி bjp அறிக்கை விட்டுருக்காங்க.
அது அந்த மாநில அரசியல், இது இந்த மாநில அரசியல். உங்களுக்கு புரியுதா? மேகதாதுல அணை கட்டக்கூடாதுன்னு இங்க போராடுவாங்க, அங்க கட்டிய தீர்வோம்னு போராடுவாங்க. ரெண்டும் ஒரே கட்சி, அவ்வளவுதான்.
இப்ப ஆயிரம் ரூபாங்கிறது இப்ப ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போச்சு சார் மகளிருக்கு.
வளர்ச்சி தானே. இதெல்லாம் டெவலப்ல வருது
தேர்தலுக்கு தேர்தல் வாக்குறுதி இப்ப பணம் வந்துட்டே போகுது சார்.
வருது, இதெல்லாம் வருது. இது நூத்தி ஐம்பத்தாறு லட்சம் கோடி கடனை வச்சுட்டு கடங்கர பயிலுக இந்த மக்களுக்கு ஆயிரம் ஐநூறு கொடுத்து மொத்த வெள்ளத்தையும் எடுத்துக்கிறது.
இலவசம்.
ஒரு ஒரு அப்படி திடி நாக்கு காட்டுங்க, ஆ இதுதான் அந்த ஆயிரம் ரெண்டாயிரம். இது என்ன
சட்டசபை தேர்தலில் எந்த கருத்தை முதன்மையா வச்சு அணுக போறீங்க?
புதுசு இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தலை சந்திக்கும் போது சொல்றோம், கல்வி, சரியான கல்வி, சமமான தரமான கல்வி, குடிக்க நீர், குடிநீர் விற்பனை செய்யக்கூடாது. இப்ப எனக்கு என் தங்கச்சி கொடுக்குது, கொக்கு குருவி ஆடு மாட்டுக்காரு கொடுப்பா. ஏப்ரல் மேல எங்க ஆத்தாப்பனுக்கு கிடைக்காத தண்ணி இந்த முதலாளிக்கு எப்படி கிடைக்குது? அழைச்சு பேசுனா ஆயிரக்கணக்கான போத்தலை கொண்டாந்து தர்றானே, அவனுக்கு எங்கிருந்து ஒரு தண்ணி? இது மனிதன் குடிக்கிற திறன்ல இருக்குன்னு யார் சான்றிதழ் கொடுத்தது? ஐயா நான் கே ஒரு கோடி கேள்வி இருக்கு இதுலயே. இந்த க நிறுவனம் யாரு? இவர் வித்துக்கொள்ள உரிமை கொடுத்தவன் அவன். இது பரிசோதிச்சு தந்த மருத்துவர் யாரு? இது குடிக்கலாம், மனிதன் குடிக்கிற திறனோடு இருக்குது அப்படி ஏதாவது இருக்காங்க? உலக உயிர்களின் உயிராகாரம் இது யாரு வித்து விற்பனை பொருளா கொண்டு வந்தது யாரு? அறிவை வளர்க்கும் கல்வியையும் உயிரை காக்கும் மருத்துவத்தையும் வியாபாரமாக்குனது யாரு? அதையெல்லாம் மாத்தணும்னு நினைக்கிறேன். இந்த நாட்டின் பொருளாதார கொள்கையை தலைகளா மாத்தணும்னு நினைக்கிறேன். காந்தி கண்ட எங்க தாத்தா ஜேசி குமரப்பா, இந்திரா காந்தி, நேரு, இன்னும் எங்க தாத்தா காமராஜர், இவர்கள் கண்ட தற்சார்பு பொருளாதாரத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன். அதாவது தற்சார்பு பசுமை பொருளாதாரம், வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டமைக்கிற பொருளாதாரம். பாலின் சந்தை மதிப்பு ஒன்பது லட்சம் கோடி இருக்கு. உன்னோட சாராயம் ஐம்பதனாயிரம் கோடி, என்னுடைய பால் ஒன்பது லட்சம் கோடி. நீ எங்க இருக்க போற? சாராயத்தில் இருக்க போறியா, பாலுக்கு வர போறியா? உனக்கு பால் எங்க இருந்து வருது? ஆந்திராவில இருந்து. ஏன் நீ மாடு வளர்க்கல? மாடு வளர்க்கறதுல உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை உனக்கு? சாராயம் விற்ப, மாடு வளர்க்க மாட்டேன். எப்படி சாராயம் ஆலை வச்சிருக்கிறது யாரு? அரசை நடத்துறவங்க. எப்படி இருக்கு மாடு? இன்னைக்கு நேத்தா நான் வளர்க்குறேன். கொள்ளேற்று கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆய மகள் சங்க இலக்கியத்துல ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி பாட்டு இருக்கு. மா காளை அடக்க அஞ்சுகிற ஆண் மகனே அடுத்த ஜென்மத்திலையும் ஆயிரம் மகள் கல்யாணம் பண்ண மாட்டான்ட்டு. நான் ஆதியில மேய்ச்சி செஞ்ச வேலையை வேட்டையாடி சாப்பிட்டேன், அப்புறம் வளர்த்து சாப்பிட்டேன். முல்லை நிலத்துல நான் செஞ்ச வேலையே ஆடு மாடு வளர்த்தல் தானே. அதுல என்ன எனக்கு அவமானம்? கிருஷ்ண பரமாத்மா மேய்ச்சிருக்காரு, நபிகள் நாயகம் மேய்ச்சிருக்காரு, இயேசு மேய்ச்சி மேய்ச்சிருக்காரு. உலகத்தில் பெரிய பெரிய அறிஞன் பொருளாதார மேதையெல்லாம் சொல்றான், ஆடும் மாடும் நடமாடும் வங்கிகள்ங்கிறான், மொபைல் பேங்க்குங்கிறான். உனக்கு என்ன பிரச்சனை? ஒரு கிலோ கறி ஆயிரம் ரூபாய். நீ ஆவின் பால் விற்கிறீல்ல, அரசு தமிழ்நாடு அரசு ஆவின் பால் விற்கிதா இல்லையாங்கய்யா? ஆ அங்கய்யா, மாடு அங்கய்யா? குஜராத் ஐம்பத்தி ஆயிரம் கோடிக்கு பால் விற்கிது, நீ ஐம்பத்தி ஆயிரம் கோடிக்கு சாராயம் விற்கிற. குஜராத் விற்கிதா இல்லையா? அப்புறம் அப்ப மாற்று பொருளாதாரத்துக்கு வா. ஒரு கிலோ தக்காளி இருநூறு ரூபாய் குதிக்கிற, ஏன் விலைய வைக்க மாட்டேற? வேளாண்மை அரசு பணியாக்க முடியாதா?
சாராயம் ஊத்தி கொடுக்கிற வேலையை கவர்மெண்ட் வேலையாக்க தெரியுது. ஆடு மாட்டுக்கு ஊசி போடுற வெட்டினரி டாக்டர் வேலையை கவர்மெண்ட் வேலையாக்க தெரியுது. ஆடு மாடை வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், நெசவு செய்தல், இதெல்லாம் நீ கவர்மெண்ட் வேலையாக்க முடியாதா? பானை செய்து தெரிவிக்க மாட்டாங்க, யாருக்கும் தெரிவிக்க மாட்டாங்க. அவங்க அந்த மண்ணில் அரசியலை முடிவு பண்ணோம். இது எங்களுடைய பார்வை. இப்ப நாங்க வந்து இந்த நாட்டின் அரசியலை, இந்த நாட்டுல தமிழ் மக்களுக்கென்று ஒரு அரசியலை உருவாக்கி அதிகாரத்தை கைப்பற்றி அறம் சார்ந்த ஆட்சி. எங்கள் முன்னோர்கள், எங்க மண், எங்க பாட்டி, எங்க பாட்டன் மருதுபாண்டி, எங்க அப்பத்தா வேலுநாச்சியாரு, தீரன் சின்னமலை, எங்க முன்னோர்கள் சேர சோழப்பான், நாங்க அறம் சார்ந்து வாழ்ந்த மறவர்கள். நீங்க உலகத்துல பல்வேறு நிலத்தை வென்றிருக்கோம், ஆனா எந்த இனத்தையும் நாங்க அடிமைப்படுத்தி ஆண்டதில்லை. வெள்ளைக்காரன் கூட வந்திருக்கான், தன்னை போல் பிறரையும் நேசிப்பாயாக ஆமேம்பா, ஆனா எங்களை அடிமைப்படுத்தினான். புரியுது நினைக்கிறேன். அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுன்னு சொன்ன நபிகளுடைய போதனையற்ற முகலாயர்கள் வந்தாங்க, எங்களை அடிமைப்படுத்தினாங்க. ஆனா நாங்கள் அறம் சார்ந்த வாழ்ந்த பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிற வேதத்தை ஏற்றவன். எந்த இனத்தையும் நாங்க அடிமைப்படுத்தி ஆண்டதா சரித்திரத்துல குறிப்பு இருக்குது. இதே இலங்கையை வென்றான் எங்க பாட்டை, கொடி ஏத்திட்டு நீயே ஆட்சி செய்து கப்பத்தை கட்டுறா, இது என் ஆள்கைக்கு உட்பட்ட நிலம்டான்னு வந்தான். அப்படித்தான் நாடங்களை வென்றான், உலகம் புறம் வென்றான். அந்த அறம் சார்ந்து வாழ்ந்த ஆட்சி. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் சிலப்பதிகாரம் சொல்லுதுல்ல, அதை தான் சொல்லுது. அப்ப நாங்க வந்து அறம் சார்ந்து வாழ்ந்து நின்ற மறவர்கள். மானம், வீரம், அறம், இது மூன்றும் உயிர் என்று வாழ்ந்த கூட்டம். அதனால எல்லாரும் மனித நேயம், நாங்க உயிர்மை நேயம். நல்லா கல்லு மாவுல கோலம்பம், நாங்க அரிசி மாவுல கோலம். ஏன்னா ஈ எறும்பு சாப்பிடணும்னு. இவ்வளவு உயிர்மை நேயம் கொண்ட மக்கள் நாங்க. அதனால அது சார்ந்த ஆட்சி தான் நாங்க செய்ய நினைப்போம். இப்ப நீங்க கேட்கறது அது எந்த மாதிரி ஆட்சி? அதுல நாங்க உலகத்தின் தலை சிறந்த ஆட்சியை கட்டமைப்போம், அதுதான் நம்ம செய்வோம். இப்ப அதுல என்ன நினைக்கிறோம்னா, இந்ததை காட்டுவதற்கு அதிகார வலிமையற்று அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழின மக்கள் எங்கள் வலிமை. இன்னைக்கு முப்பத்தாறு லட்சம் ஓட்டு தூய தமிழ் மக்கள், ஒரு ரூபாய்க்கு ஓட்டை விற்காது. தன்மானமிக்க தமிழ் மக்கள் இன்னும் சாகல, முப்பத்தாறு லட்சம் பேர் இருக்கிறோம்னு ஒரு எளிய பிள்ளை இளைஞர்களுக்கு இவ நின்ன வேட்பாளர்களை யாருக்குன்னு தெரியாது, யாரோட வாரிசும் இல்லை. புதுசு புதுசா இந்த அடுத்த தெருல என் தங்கச்சி நிக்க போறா, இவ்வளவு வேட்பாளர் சொன்னா சிரிப்பா, என்ன இந்த பச்சை பிள்ளை நிற்கிறாங்க. ஆனா நிறுத்துறோம். நாங்க என்ன நினைக்கிறோம்னா, எளிய மக்களுக்கும் அதிகாரம் வரணும் அப்படின்னு நினைக்கிறோம். நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகம். அப்ப நாங்க ஒரு அரசியலா ஏறி வாரம் பாருங்க. இப்ப கவனிக்கத்தக்க அரசியலா சந்திரசேகர ராவ் இரண்டு முறை நாட்டாண்டவரும் இரண்டு முறை நாட்டாண்ட மாயாவதி அம்மையாரும் என்ன இடத்துல இருக்கிறாங்களோ அதே இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கு இந்தியாவில. நாம் பெற்ற வாக்குதான் அவங்களும் பெற்றிருக்கிறாங்க பாராளுமன்ற தேர்தலில். உங்களுக்கு புரியுது. அப்ப இலங்கையில எங்களை எங்க மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு அதிபராகணுங்கிற ஆசை, அது விடு, அது இல்ல, இயலுது இயலல. ஆனால் ஒரே கருத்துருவாக்கத்துல ஒற்றுமை தமிழ் மக்கள் நிக்கிறோம்னு காட்ட தேவை இருக்கு. அதுக்கு ஒரு ஆளை நிறுத்தி நாங்க வாக்கு செலுத்த வேண்டியது. அதுதான் அந்த பொது வேட்பாளர். நாங்க வர்றோம், ஆள்றோம், வெல்றோம், வெல்றோம் அது இல்ல. தமிழ் மக்கள் ஒன்னா இருக்கோம். எங்களுக்கு பொது வாக்கெடுப்பு, தனித்தமிழ் ஈழம் தவிர வேற தீர்வு இல்லை. அதுக்குதான் அதை தான் நோக்கி போகணும். அது இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை, நாளை மறுநாள் கூட நடக்கலாம். அதுக்காக தான் அந்த தேர்தல் நடக்குது. அதை நாங்க ஆதரிக்கிறோம்.
இருபத்தி ஆறு தேர்தலில் விவசாய சின்னமா இல்ல மைக் சின்னமா சார்?
மைக் இல்லை, உறுதியா மைக் இல்லை. சின்னம் என்னன்னு சொல்றேன். ஆனா வேற சின்னம், வேற சின்னம்னா என் எண்ணத்துக்கு ஏற்ற சின்னம்.
சார், தென் தமிழகத்திலிருந்து சென்னைக்கு தலைநகர் சென்னைக்கு போகிறது பல இடையூறுகள் இருக்கு, பல கிலோமீட்டர் டிராவல் பண்ண வேண்டி இருக்குது. அதை தமிழகத்துடைய தலைநகரம் மாற்றணுமா இல்லை தமிழகத்தை ரெண்டா பிரிக்கணுமா? வேற ஏதாவது?
அதுல ரெண்டா பிரிக்கணும் மூணா பிரிக்கிறலாம் சும்மா இருக்கு. அதை பேசி bjp பேசிட்டு தெரியும். முதல் உத்தரப்பிரதேசத்தை பிரி, எத்தனை தொகுதி இருக்கு? நானூறு தொகுதிக்கு மேல வச்சிருக்க. உத்தரப்பிரதேச ரெண்டா பிரி, ஏன் பிரிக்க மாட்டேன்? அது அவ்வளவு ஓ ஓட்டு அதானே. என்ன ராஜா நீ, அதெல்லாம் சும்மா தான் பேசிட்டு இருப்பாங்க. நாங்க கொடுத்ததை அஞ்சு தலைநகரா மாத்தணும்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன நாடுகள்லாம் அப்படிதான் வச்சுக்கிறது. இப்ப நமக்கு வந்து ஒரே இடத்துல எல்லாம் கல்வி மருத்துவம்லாம் கிடைக்குங்கிறனால மக்கள் கிராமங்களை காலி பண்ணிட்டு அங்கே குவியறதுனால பிதுங்கி வழியுது. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா அஞ்சா பிரிக்கணும். இப்ப நாங்க என்ன சொல்றோம், கலை பண்பாட்டுக்கு மதுரை, தொழில் வளர்ச்சிக்கு கோவை வச்சுக்கிடுவோம். இப்ப திரைக்கலை, கணினி, இந்த கப்பல் போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து இதுகளுக்கு வந்து நம்ம சென்னையை வச்சுக்கலாம். இப்ப இந்த ஆன்மீகத்துக்கு வழிபாட்டுக்கு நம்ம மெய்யியலுக்கு கன்னியாகுமரியை வச்சுக்கலாம். அப்ப அந்த மாதிரி ஒரு அஞ்சு தலைநகரங்களை பிரிக்கும் போது நிர்வாகத்துக்கு திருச்சியை வச்சிடலாம். ஏன்னா இப்ப எதுக்கு திருச்சின்னா எம்ஜிஆர் அதை தேர்வு பண்ணார். அதுக்கு காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டுல எந்த பகுதியில இருந்து வந்தாலும் ஒரே நாள்ல திருச்சிக்கு வந்துட்டு திரும்பிடலாம். ஆனா நீங்க சென்னைக்கு வரணும்னா கன்னியாகுமரியில வந்தா வர ஒரு நாள், அங்க ஒரு வேலையை செஞ்சுட்டு திருப்பி வர ஒரு நாள், ரெண்டு நாள் மூணு நாள் செலவு பண்ண வேண்டியது இருக்கு. அதனாலதான் பாருங்க எல்லா கட்சியும் மாநாடா திருச்சியில தான் போடும். ஏன்னா ஒரே நாள்ல வந்துட்டு திரும்பி போயிடலாம். அப்ப திருச்சியை மையப்படுத்தி அதை நிர்வாக தலைநகராக மாத்தணும். அப்படி மாத்திட்டீங்கன்னா ஒரு எளிய உதாரணம், ஒரு வெள்ளம் இப்படி இருக்கு, இங்க வச்சுட்டீங்க, எல்லா எறும்பு ஈயும் இங்க குவியும். அஞ்சா உடைச்சு அங்கங்க வச்சுட்டீங்க, அங்க சேர்ந்துரும், நெரிசல் இருக்காது, வாழ்விடத்திலே வளர்ச்சி வந்துடும். சென்னையில என்ன கிடைக்குமோ அது என் மக்களுக்கு மதுரையில கிடைச்சிரும். சென்னையில என்ன கிடைக்குமோ அது கோயம்புத்தூர்ல கிடைச்சிரும். சென்னையில என்ன கிடைக்குமோ அது வந்து கன்னியாகுமரியில கிடைச்சிரும். சென்னையில என்ன கிடைச்சது வர அது திருச்சியில கிடைச்சிரும். அப்படி வரும்போது உங்களுக்கு சரியாயிரும். அதுதான் அதுதான் அது கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆனா எம்ஜிஆர் அதை தொடங்கி செஞ்சிருப்பாரு. அது அன்றைக்கு இருந்த ஐயா கருணாநிதி எல்லாம் விரும்பல, அதை எதிர்த்து பேசி அதை முடக்கி போட்டாங்க.